ஹலோ சொந்தங்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை திரு கார்த்திகை தீபம், கிருத்திகை, பிரதோஷம் எல்லாமே ஒன்றா வந்திருக்கு. இன்றைக்கி ஈவினிங் போல் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருந்தேன். அப்போ தான் கரெக்டாக நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரர் வந்திருந்தாருங்க. கரெக்டாக விளக்குக்கு திரி எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தவர் அவர். இவரை தெரியாத ஆளே இந்த உலகத்தில் இல்லைங்க. எல்லாருக்குமே சொந்த கடவுளான கந்த கடவுள் தாங்க. இவரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கந்தா ஷாப்லேருந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒரு கம்பீரமாக அழகாக இருந்தார். அவங்க வந்து அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். உடனே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. இவங்கக்கிட்ட வந்து முருகருடைய சிலை வந்து குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குங்க. வேல் விளக்கு, ஓம் விளக்கு, இது போல் நிறைய இவங்கக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகருடைய ஃபோட்டோ ஃப்ரேமும் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் நீங்கள் எப்போ இருக்க போகிறீங்க, எப்படி இருக்க போகிறீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து செவ்வாய்க்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் முதல் நாள் அன்னைக்கு மார்னிங் எழுந்து ஐயனுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி என்னால் முடிஞ்ச பிரசாதம் வச்சுருவேன். முடிஞ்சால் நாற்பத்தெட்டு நாளுமே கோவிலுக்கு போய் ஐயனை தரிசனம் பண்ணால் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. ஐயன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக சரி பண்ணிடுவார். நிச்சயமாக நான் இதை உணர்ந்தேங்க. அதனால் நான் சொல்கிறேன். அதனால தான் நான் திரும்பவும் ஐயனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கேன். நான் அவரை எப்போவுமே சரண் அடைஞ்சிட்டேன். இப்போன்னு இல்லை, எப்போயோ சரண் அடைஞ்சிட்டேன். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ உலகம் அப்படின்றது போல் இருக்குது. அதனால் நான் இனி என் வாழ்க்கை பூரா கூட அவருக்காக விரதம் இருக்கலான்னு இருக்கேன். இது போல் முதல் நாள் அன்றைக்கி காலையில் நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளும் இதே போல் விரதத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாளுமே முருகன் கோவில் போயிட்டு வாங்க. நாற்பத்தி எட்டாவது நாள் முருகன் கோவிலில் பிரசாதம் செஞ்சு அன்னதானம் பண்ணுறது கூட நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுண்டலோ கேசரியோ ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சதை நம்ம வீட்டில் முருகனுக்கு பிரசாதம் செஞ்சு வச்சுட்டு முருகன் கோவிலில் போய் நம்ம அதை அன்னதானம் பண்ணால் அவ்வளோ ஒரு நல்லது. இது போல் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் விரதம் இருந்து ஐயனை கேட்டிங்கன்னா எது கேட்டாலும் கண்டிப்பாக நடக்குங்க. முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் கூட விரதம் இருக்கலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் கூட ரொம்ப அதிசக்தி வாய்ந்த விரதம். இதுவும் நிறைய பேர் இருந்திருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்களே இருந்திருக்காங்க. செவ்வாய் விரதம், வெற்றிலை தீபம், இது போல் ஐயனுக்கு நிறைய இருக்குது. செவ்வாய் ஓரையில் ஐயனை வந்து வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு வருவோனோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது போல் சிறுவாபுரி முருகனை கும்பிட்டா வந்து ஒவ்வொரு முருகனுக்கு ஒவ்வொரு சக்தி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதாங்க நான் என்னுடைய முருகன் கிட்ட உணர்ந்தது நிறைய சக்தி, அன்பு சக்திங்க. இல்லாதவங்களுக்கு நான் ஒரு தந்தையாக தாயாக வருவேன்னு சொல்லுவார்ல, அது போல் என் லைஃப்பில் அவர் வந்தார். இந்த கிருத்திகை அதுவுமா நான் ஐயனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி என்னோட கையால் பிரசாதம் செஞ்சு ஐயனுக்கு பூஜையை நல்லபடியாக முடிஞ்சிட்டேன். இந்த கார்த்திகை தீபம் போல் எல்லா கார்த்திகை தீபமும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நாளுமே ஒளி வீசட்டும் நான் ஐயன்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் மறக்காமல் ஐயன்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.